தெலுங்கில் ஹிட், தமிழில் அட்டர் பிளாப்பான குபேரா பத்து நாள் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் இவ்ளோதானா? சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் வெளியான குபேரா திரைப்படம் பத்து நாட்களில் எவ்வளவு வசூலித்துள்ளது என்பதை பார்க்கலாம். சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் ஹீரோவாக நடித்த படம் குபேரா. இப்படத்தில் தனுஷுடன் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா, சுனைனா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. இப்படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். இந்த படத்தை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நிறுவனம் தயாரித்திருந்தது. சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான குபேரா திரைப்படம் கடந்த ஜூன் இருபதாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் ரிலீஸ் ஆகியிருந்தது. இப்படத்தில் நடிகர் தனுஷ் பிச்சைக்காரனாக நடித்திருந்தார். இது நடிகர் தனுஷின் ஐம்பத்தி ஓராவது படமாகும். குபேரா திரைப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் இருந்தே தமிழ்நாட்டில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இருப்பினும் தெலுங்கு மாநிலங்களில் இப்படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்தது. சேகர் கம்முலா தெலுங்கில் முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர் என்பதாலும் நாகார்ஜுனா இப்படத்தில் நடித்துள்ளதாலும் இதற்கு ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் ஏகோபித்த வரவேற்பு கிடைத்தது. அதே போல கர்நாடகாவிலும் இப்படம் வெற்றி நடை போட்டு வருகிறது. இந்த இரண்டு மொழிகளை தவிர மற்ற மாநிலங்களில் குபேரா திரைப்படம் அட்டர் பிளாப் ஆகி உள்ளது. குபேரா படத்தின் ரிசல்ட் இயக்குனர் சேகர் கம்முலாவுக்கே பேரதிர்ச்சியாக உள்ளதாம். ஏனெனில் அவர் தமிழில் இப்படம் அதிக வரவேற்பை பெறும் என நம்பினாராம். ஆனால் படத்தின் ரிசல்ட் அப்படியே உல்டாவாகிவிட்டது. படத்தின் ரிலீஸுக்கு பின்னர் அவர் அளித்த பேட்டியில் தமிழ் மக்களின் உணர்வுகளை மனதில் வைத்துதான் படத்தில் பல அம்சங்களை வடிவமைத்ததாகவும் படத்தில் தனுஷ் நாயகனாக நடித்திருந்ததால் அது தமிழ் மக்களிடையே வலுவாக இணையும் என எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த முடிவு சற்றும் எதிர்பார்க்காத ஒன்று என ஃபீல் பண்ணி பேசியிருக்கிறார் சேகர் கம்முலா. குபேரா திரைப்படம் நடிகர் தனுஷின் ஐந்தாவது நூறு கோடி படமாகும். தற்போது பத்து நாட்களில் இப்படம் உலக அளவில் நூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாம். இதில் தமிழில் வெறும் இருபது கோடி மட்டுமே வசூலித்துள்ள இப்படம் தெலுங்கில் மட்டும் அறுபது கோடி ரூபாய் வசூலை வாரி குவித்துள்ளது. இது தவிர கர்நாடகாவில் பத்து கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாம். மேலும் ஹிந்தியில் வெறும் இரண்டு கோடியும் மலையாளத்தில் ஒரு கோடி ரூபாயும் வசூலித்துள்ள குபேரா வெளிநாடுகளில் முப்பது கோடி வசூலை குவித்துள்ளதாம். பத்தாம் நாள் வசூல் நிலவரத்தை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமையான நேற்று விடுமுறை தினமாக இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் இப்படத்திற்கு வெறும் முப்பத்தி இரண்டு லட்சம் தான் வசூல் கிடைத்துள்ளது. அதே வேளையில் தெலுங்கில் ஐந்து கோடி ரூபாய் வரை வசூலித்து மாஸ் காட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் குபேரா திரைப்படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் ராகுல் என்பவர்தான் ரிலீஸ் செய்திருந்தார். குபேரா படம் தமிழ்நாட்டில் பதினைந்து கோடி வரை நஷ்டத்தை சந்திக்கும் என கூறப்படுகிறது.